அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு விசாக நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த விசாக நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் யார் ஒருவர் பிறந்திருந்தாலும் அந்த முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் பெற்றவர்கள். இந்த விசாக நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் ஒருத்தர் பிறந்தால் அவங்க வாழ்க்கையில் தொழிலை ஜெயிச்சே ஆகணுங்கிற ஒரு பெரிய தன்னம்பிக்கை வரும். எப்படியாவது வாழ்க்கையில் மேலே வந்துடணும், செய்யும் தொழிலில் ஒரு லாபம் ஏற்படணும், இந்த சமுதாயத்தில் நம்ம யாருங்கிறத நம்ம பிறந்ததுக்கு ஒரு அர்த்தம் வேணும்னு சொல்லி இந்த விசாக நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் ஏக்கத்தோடவே வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு தொழில், வாழ்க்கை, சந்தோஷம், நிம்மதி இதில் எல்லாம் ஜெயிச்சிட்டா இந்த உலகத்தில் வேறு எதுவுமே இல்லைன்னு இதை தேடியே ஓடிக்கிட்டு இருப்பாங்க. பணம், காசு, பேர், புகழ், மாலை, மரியாதை எல்லாமே. ஏன்னா விசாக ரெண்டாம் பாதம். இந்த விசாக ரெண்டாம் பாதம் ஜாதக ரீதியாகவே அவங்களுக்கு முழுசாக அந்த யோகத்தை கொடுத்துருது. இப்போ பாருங்கள், விசாக நட்சத்திரம் ரெண்டு பாதம் பிறந்துட்டாங்க. இந்த ரெண்டு பாதம் பிறந்துட்டாங்கன்னா இப்போ இவங்களுக்கு ஒரு பதினாறு வருஷம் இருக்குன்னு ஒரு பத்து வருஷம் இருப்பு இருக்குன்னு வைங்க. இந்த பத்து வருஷம் இருப்பை அதை வச்சு உங்கள் ஜாதகத்தில் அந்த பத்து வருஷம் இருப்பு அவங்களுக்கு யோகம் இருக்கும். பிறக்கும்போது எந்த திசையில் அவங்க பிறக்கிறாங்களோ அந்த திசையுடைய யோகம்தான் அந்த திசை யோகம் பூராமே தாய் தந்தைக்கு சொந்தம். அடுத்த திசை பிறந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு யோகம். அது என்ன திசை? குரு திசைக்கு அடுத்து சனி திசை வரும். அப்போது இந்த ஜாதகத்தில் குரு ஒரு ஆறு வருஷம் இருக்குன்னா சனி ஒரு பத்தொம்போது, பத்தொம்போது ஒரு ஆறு இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே அவருக்கு ஆல்ரெடி குரு திசை முடிஞ்சு சனி திசையில் தான் போயிட்டுருப்பார். அப்போ சனி திசையும் புதன் திசையும் தான் அவர் கல்யாணம் பண்ணி வைக்கும். பாருங்களேன், இதெல்லாமே நீங்கள் கால்குலேஷன் போடுங்க. உங்கள் ஜாதகத்தில் அந்த சனி திசையும் புதன் திசையில் எனக்கு கல்யாணம் நடந்திருக்கான்னு நீங்கள் செக் பண்ணுங்கள், கரெக்டாக இருக்கும். ஏன் அப்படி? அந்த திசையுடைய ஆர்டர் படி தான் நம்ம வாழ்க்கையை ஆரம்பித்து கொண்டுட்டு போகிறோம். அப்போ ஆறு கரெக்டாக அந்த திசை வரும்போது பாருங்கள், அவருக்கு வந்து அப்போது குரு திசை முடிஞ்சு சனி திசை வந்துடுது. இந்த சனி திசை முடிஞ்ச புதன் திசையில் தான் அவருக்கு எல்லாமே லைஃப் அமைஞ்சு குழந்தைகள் எல்லாம் பிறந்து ஒரு இடம் வாங்கி வீடு வாசல் கட்டி ஒரு இந்த சமுதாயத்தில் ஒரு நல்ல பேரு புகழோடு வாழ்கிறதுக்கு உண்டான யோகத்தவே அதிகமாக ஏற்படுத்தினதுக்கு காரணம் அதுதான். அப்போ அந்த ஜாதகத்தில் நம்ம முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் எப்போதுமே வேணுங்கிறதுக்காகத்தான் அந்த பவர் வந்து உங்களுக்கு வருது. அப்போது அந்த திசை வரும்போது அவருக்கு வந்து கடைசியில் பார்த்தா குரு திசை முடிஞ்சு சனி முடிஞ்சு புதன் திசை வரும்போது அவர் படிப்பெல்லாம் முடித்து கல்வி ரீதியாக ஒரு தொழிலை தேடி இந்த சமுதாயத்துக்கு ஏதாவது ஒரு நல்லது செய்யணுங்கிற எண்ணத்தில் போவாங்க. குடும்பத்தை நல்லா பார்த்துக்குவாங்க. விசாக நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் பிறந்திருக்கிறவங்களுக்கு அவங்க ஃபேமிலி ப்ராப்ளத்தை கிளியர் பண்ணுறது அவங்களோட வேலையாக இருக்கும்.
எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அதை ஜெயிக்காமல் வரமாட்டாங்க. ஏன்னா விசாகம் முருகனாக இருக்கனால வெற்றியை கொடி கொட்டவர், வெற்றி கொடி கட்டினவர். அதனால தான் அவங்க ஜாதகத்துக்கு ஒரு பவர். அவங்களுக்கு விசாக நட்சத்திரத்தில் யாராவது பிறந்தால் அந்த சேவலுக்கு அவங்க தீனி வைக்கணும். சேவல் ஏன்னா ராஜ, அதாவது வந்து ராஜ அலங்காரத்தோடு பார்க்கும்போது திருச்செந்தூர் முருகன் வந்து அந்த வேல் சூலாயுதத்தில் சேவல் கொடி போட்டிருக்கும். அதனால் வந்து சேவலுக்கு தீனி வச்சு அந்த சேவலுக்கு தேவையான உணவுகள் கொடுத்து அதை முறையாக அவங்க வச்சு காப்பாற்றுறாங்கன்னா அவங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய அசுர வளர்ச்சி வரும். அப்போ இந்த ஜாதகத்துக்கு முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் அவங்களுக்கு எப்பவுமே இருக்கணுங்கிறதுக்காகத்தான் அந்த தெய்வத்துடைய சப்போர்ட்டு உள்ளே வர்றதுக்கு காரணம். அப்போது அவங்க வந்து ஜாதகத்தில் பாருங்கள், எப்பவுமே அவங்களுக்கு சேவல் கொடி, சேவல் கொடி போட்ட ஒரு வேலு வீட்டில் வச்சு எப்பவுமே அவங்களுக்கு பூஜை பண்ணி சாமி கும்பிட்டு வந்தால் விசாக நட்சத்திரக்காரர் அசுர வளர்ச்சிக்கு வந்துடுவாங்க. அதே போல் அவங்க ஒரு நாளாவது வாழ்க்கையில் திருச்செந்தூர் முருகர் கோயிலுக்கு கடலில் குளித்து விசாக நட்சத்திரத்தன்னைக்கு போகணும். ஏன் விசாக நட்சத்திரத்தன்னைக்கு போகணும் அப்படின்னா அந்த விசாக நட்சத்திரத்தை அன்னைக்கு தான் அந்த முழு பவர் வரும். அப்போ அந்த முழு பவரில் தான் அவங்க வாழ்க்கையே யோகத்தை மாற்றும். அப்போ அந்த கோயிலுக்கு நீங்கள் போய் மூணு முறையாவது அந்த திருச்செந்தூர் முருகரை வலமுறமாக சுற்றி வரணும். அதுக்கு சாமிக்கு தேங்காய் பழம் மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி அந்த பூஜை பண்ணி சாமி கும்பிட்டு வந்தால் அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரம் விசாக நட்சத்திரத்தினுடைய நட்சத்திர தோஷம் நிவர்த்தியாகும். இதை நீங்கள் தாராளமாக கண்டிப்பாக செய்யுங்க. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய போராட்டங்கள் இருந்தாலும் அதை ஜெயிக்கிறதுக்காக பிறந்ததாக விசாக ரெண்டாம் பாதம். அப்போ தெய்வத்தினுடைய சப்போர்ட் உங்களுக்கு இருக்கா இல்லையா சொல்லுங்கள். உங்கள் முன்னோர்கள் அந்த காலத்தில் ஆண்டவன் என்ன எழுதி வச்சிருக்காரோ அதுதான் எழுதப்பட்டதாக நடக்க போகுது. ஆனால் அந்த கர்மாவிலிருந்து அவங்களால வெளியில் வரணுங்கிறதுக்காகத்தான் இது பண்ணுவாங்க. அப்போ விசாக நட்சத்திரம் இரண்டாம் பாதம் துலா ராசி குறிக்கும். ஒன்றாம் பாதமும் துலா ராசி குறிக்கும், இரண்டாம் பாதமும் துலா ராசி குறிக்கும். அப்போது இந்த ரெண்டு பாதம் விசாக நட்சத்திரத்துக்குள்ளே இருக்குது. அந்த விசாக நட்சத்திரம் அந்த துலா ராசியாக இருக்கிறனால இவர் வாழ்க்கை கேட்டிங்கன்னா நான் நியாயமாக வாழுவேனுங்க, நீதியாக இருப்பேன், உண்மையாக வாழுவேன், பொய் பேச மாட்டேன், கோபம் வந்தால் தாங்காது, நான் யாருக்கும் துரோகம் செய்ய மாட்டேன், ஆனால் எனக்கு வந்து ஏன் இப்படி நடக்குது, இப்படியெல்லாம் அவருக்குள்ள ஒரு கேள்வி பிறக்கும். அப்போது இது எல்லாம் தான் ஜாதகத்தில் கொடுக்கப்பட்ட விஷயம். அப்போ அந்த முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் ஜாதகத்தில் ஃபுல்லாக அந்த பவர் வந்துட்டாலே அடுத்த லெவலுக்கு நம்ம போயிடுவோம் அல்லவா?
அப்போ தெய்வத்தினுடைய சக்திகள் எல்லாம் அதிகமான முறையில் இயக்கத்தோடு வாழ்கிறதுக்காகத்தான் ஆதி காலத்தில் குரு மகாதிசையில் பிறந்து சனி மகாதிசையில் வளர்ந்து புதன் மகாதிசையில் அவர் செட்டில் ஆவார். எப்படி? அப்போது சனி மகாதிசை அவருக்கு வந்து குருக்கு அடுத்து சனி வரும். அது மெச்சூரிட்டியான காலத்தை எடுத்து சொல்லும். புதன் திசை வந்தால் புதன் என்பது புதியன விரும்புதல், புத்தி, அறிவு, கல்வி, ஞானம். இந்த வித்தையோடு வாழணுங்கிற யோகம் அவங்க ஜாதகத்தில் இருக்குது. அப்போ ஜாதகம் வந்து அற்புதமான ஒரு விஷயத்தை இந்த உலகத்துக்கு கொடுக்குதா இல்லையா? அப்போ குடும்பத்துக்கு தேவையான எல்லா யோகத்தையுமே அது பலமாக வாழ்கிறதுங்கிறதுக்காகத்தான் அந்த யோகத்தை வந்து பலப்படுத்துறது. அப்போது விசாக நட்சத்திரத்தில் ரெண்டாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு தேவையான எல்லா யோகங்களும் அது நல்ல விதமாக வரும். அவங்களுக்கு பாருங்கள், இடம், வீடு, வாசல், சொத்து, சுகம் எல்லாமே கூடி வரும். முன்னோர்கள் அந்த காலத்தில் எத்தனையோ பிரச்சனையை தாண்டி வந்திருப்பாங்க. அதை எல்லாம் சரி பண்ண வேண்டியது தான் அந்த விசாகத்தோட ரெண்டாம் பாகத்தோட வேலை. அவங்களுடைய அம்மா அப்பாவை கொஞ்சம் தள்ளி இருப்பாங்க. சிறு வயசுலேயே அம்மா அப்பாவை விட்டு கொஞ்சம் தள்ளி வந்துடுவாங்க. கொஞ்சம் வேறு ஊருக்கு போனால் தான் பொழைக்க முடியுங்கிற எண்ணத்துக்கு வந்துடுவாங்க. அப்போ இதெல்லாமே அந்த ஜாதகத்தினுடைய ரீசன் தானே. அப்போ முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் வாழ்க்கையில் ஒரு பெரிய அளவுக்கு அது கிடைக்கிறதுக்கு உண்டான யோகத்தை அது பலப்படுத்துது. அப்போ ஜாதக ரீதியாகவே அவங்களுக்கு அது விசாக ரெண்டாம் பாதம் அவங்களுக்கு ஒரு திருப்தியான ஒரு லைஃப் அமைச்சு கொடுக்கணுன்னா நாற்பது வயசுக்கு மேலே தான் அவங்களுக்கு யோகம், ஐம்பது வயசுக்கு மேலே தான் அவர் கொஞ்சம் செட்டில் ஆவார், அறுபது வயசில் தான் நிம்மதி அடைவார். அதுலேருந்து அது வரைக்கும் அந்த கஷ்டங்களும் நஷ்டங்களையும் தாண்டி இந்த குடும்பத்துக்காகவே உழைச்சி உழைச்சி ஓடா தேஞ்சு அந்த குடும்பத்துக்கு அர்ப்பணிப்பாங்க. அது மட்டும்தான் அவங்களோட லைஃப். அது சரியாயிட்டா எல்லாமே சரியாகும். அப்போ குடும்பத்துக்கு தேவையான யோகம் யோகங்கள், அப்போ அது குடும்பத்துக்கு தேவையான யோகம், இது எல்லாமே வச்சு பார்த்தோம்னா இன்றைக்கி விசாக நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு இன்றைக்கி அதுக்குரிய கோயிலை நம்ம பார்க்க போகிறோம். இந்த உங்களுக்காக, அதாவது தஞ்சாவூர் மாவட்டம் கண்டியூர் அருகே ஹரசாப விமோச்சன பெருமாள் இந்த கோவிலில் போய் நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணுங்கள், இது உங்களுக்கு அப்படியே கிடைக்கும். அப்போது தஞ்சாவூர் மாவட்டத்தில் கண்டியூருங்கிற ஒரு ஊர் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் தான் ஹரசாப. நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணும்போது ஹர, அந்த ஹரசாப விமோச்சன பெருமாள் அந்த கோவில் தான் விசாக நட்சத்திரத்தில் ரெண்டாம் பாதத்தில் பிறந்திருக்கிறவங்களுக்கு அந்த கோவில். அந்த கோவிலில் போய் சுவாமிக்கு அஞ்சு விளக்கு நெய் தீபம், தேங்காய் பழம், பூ மாலை, கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி அந்த கோவிலில் போய் சாமி கும்பிட்டு வந்தாச்சுன்னா அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆயிரும். இதை செய்யுங்க, நல்லதே நடக்கும்.
என்று சொல்லி இந்த புத்தகம் ஆதிகால பரிகார புத்தகம் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறு கொண்ட புத்தகம். இந்த புத்தகத்தை நம்ம எழுதியிருக்கோம். இது உலகம் பூரா கொண்டு போய் சேர்த்திட்டு இருக்குது. மக்களுக்காக எல்லா விஷயங்களும் செய்கிறோம். அந்த யோகத்தில் வச்சு பார்க்கும்போது அந்த கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா அந்த புத்தகத்தினுடைய விவரங்கள் எல்லாம் உங்களுக்கு சொல்லுவாங்க. இது இல்லாமல் நம்ம வடபழனியில் தெப்பக்குள வாசலே நம்ம ஜோதிட அலுவலகம் இருக்குது. அந்த தெப்பக்குள வாசலே ஜோதிட அலுவலகம் சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். மற்ற தினங்கள் வந்து திருப்பூரில் ஜோதிடம் பார்க்குறோம் என்று சொல்லி பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரி முத்து. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.